This video sponsor by BuyMote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் க்ராசரி ஐட்டம்ஸும் ரொம்ப மலிவான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். புத்தாண்டு பரிசாக அகவிலைப்படி உயர்வு கிடைக்குமா? தமிழக முதல்வருக்கு பரந்த கோரிக்கை. புத்தாண்டு பரிசாக அகவிலைப்படி உயர்வு வழங்க வேண்டும் தமிழக முதல்வரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர், நடத்துனர், பணிமனை தொழிலாளர்கள், மேற்பார்வையாளர்கள், அலுவலக பணியாளர்கள் என சுமார் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் பேர் பணிபுரிகின்றனர். அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர் தொண்ணூத்தைந்தாயிரம் பேர் உள்ளனர். போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு தமிழக அரசு சார்பில் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிறகு அகவிலைப்படி உயர்வு நிறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழக ஆட்சியில் இது தொடர்பான அரசாணை வெளியிடப்பட்டது. அதை எதிர்த்து மதுரை உயர் நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அரசாணையை ரத்து செய்துவிட்டு ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி ஓய்வூதியம் உயர்வு வழங்குமாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உத்தரவிட்டார். இதை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு சென்றபோது அந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இதுவரை பணப்பலன்களை பெறாமலேயே பதினைந்தாயிரம் ஓய்வூதியர்கள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஓய்வூதியர்களுக்கு தர வேண்டி ரூபாய் மூன்றாயிரத்தி இருபத்தெட்டு கோடி நிலுவையில் உள்ளது. பேருந்து பெண்களுக்கு இலவச பயணத்தை கொண்டு வந்துவிட்டு அதை ஈடுகட்ட போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களின் பலன்களை நிறுத்துவது நியாயமா என போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் இந்தாண்டாவது தங்கள் மனதில் பால்வார்க்கும் அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட வேண்டும் என ஓய்வூதியர்கள் எதிர்பார்க்கின்றனர். தமிழக முதல்வருக்கு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் நாங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கடிதம் எழுதியுள்ளனர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களின் ஆற்றொணா துயரம், அல்லலும், பொருளாதார அளவு நலிவு காரணமாக வறுமையில் வாட்டமும் குறித்து மீண்டும் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். அனைத்துக்கும் காரணமாக இருப்பது தொடர்ந்து மறுக்கப்படும் அகவிலை உயர்வுதான். எனவே மேலும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக அதிகாரிகளை அழைத்து பேசி தேக்கு தேர்தல் வாக்குறுதிகளின்படி அகவிலைப்படி உயர்வை புத்தாண்டு பரிசாக அறிவிக்க வேண்டும் என கூறுகின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.